Look here, sir. Look here. Look here. Look here. Sir, here, here, here. Wait பண்ணுங்க. வெயிட், இந்த கேமரா பாருங்க. ஒன் மோர். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஸோ உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சில பல கண்ட்ரியில் நாங்கள் வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கல் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஷட்டில் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கால் லைட்டாக ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. தென் தான் நான் என்னுடைய டேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. Actually is a doctor, physio. So என்னுடைய கால் ஆக்சுவலி ஃபிசியோ வந்து சரி பண்ணுறதுக்காக நான் தேடிட்டு இருந்தேன். Is number one physio in இந்தியான்னு கூட சொல்லலாம். அவர் தான் என்னுடைய காலை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணதுக்கப்புறம் சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு சினிமா படத்தில் நான் ரொம்ப நான் விரும்பி பார்ப்பேன். ஸோ அவர் உங்களுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பார்ப்பீங்களா, நான் ரொம்ப பார்ப்பேன். ஸோ படம் போடுறதுக்கு ஒரே ஒரு செகண்டு லேட்டாக போனால் கூட நமக்கு வந்து பிடிக்காதுன்னும் போது அதுக்கப்புறம் நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தயாரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, சரிங்க சார் எந்த மாதிரி படம் எது மாதிரி பண்ணலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பெஸ்ட்டு ஹாரர் மூவி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஸோ பெஸ்ட்டு ஹாரர் மூவினா ஏகப்பட்ட மூவிஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியில் எதனா ஒன்று பண்ணலாமா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தார். சரிங்க சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த படத்தை வந்து நம்ம போலூர் பக்கத்தில் இருக்க ஜவ்வாது மலையில் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ முடிஞ்சதுக்கு நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுடைய வியூ வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பான முறையில் வந்திருக்கு. நீங்கள் வந்து இப்போ பல படத்தில் பல ஹாரர் மூவிங்களை வந்து பார்த்துருந்தாலும், தமிழ் ஹாரர் மூவியோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜில் பார்த்துருந்தாலுமே இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹாரர் மூவியாக வந்து வந்திருக்கு. ஸோ மிக்க நன்றி. மேற்கொண்டு நான் அடுத்து எதனா
படம் முழுக்க ஒரு forest backdrop, available lights, original visuals அப்படின்னு பட.
எல்லாம் சாப்பிட்டீங்க நம்புகிறேன். ஆமாம், குட் மீட்டிங்கும் வந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் சார் டெக்னீஷியன்ஸ் என்னுடைய நேம்லாம் வெளியில் வர்றதுக்கே நீங்களாக தான் காரணம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு நன்றி. And also to my producer and Guhan sir, and also to my director Hemnath Narayanan. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு டீ கடையில் நின்றுட்டு ஃபஸ்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஆமாம், அதுக்கப்புறம் தான் we came to know the seriousness of this movie. ஏன்னா எல்லாம் லைக் ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கொடுத்தாகணும், அந்த ஹாரரில் சினிமேட்டிக் ரேஷியோவும் இருக்கணும். ஆனால் படம் ஃபுல்லாக பாயிண்ட் ஆஃப் வியூ மூவிலேயே நம்ம ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜானரையும் தொடரணும். ஸோ அது ரொம்ப ஒரு டெக்னிக்கலி ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ எங்களால் எந்த ரிக்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியலை, ஏன்னா ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நாங்களே இருந்தோம். ஸோ அதனால் நல்லா கஷ்டப்பட்டு ஒரு மூவியை நாங்கள் பண்ணி முடிச்சிருக்கிறோம். அண்ட் டெக்னிக்கல் வைஸாக இது ரொம்ப is one of its kind genre. ஏன்னா இந்த இந்த ஜானர் இன்னும் யாரும் தொடலை, அது நம்ம தமிழ் சினிமாவில். ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே இருந்து ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thanks lot.
அது இந்த படத்துல இந்த எடிட்டருக்கு ரொம்பவே வேலை இருக்குன்னு அழைக்கிறோம்.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. அப்புறம் என்னோட நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப மிகப்பெரிய நன்றி. அப்புறம் திரையுலகர் கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் எடிட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஹேம்நாத் நாராயணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வந்து ஸ்டேஜ் மூலியமாக சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்குமே வணக்கம். ஃபஸ்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஸோ இந்த மர்மர் இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு டேரக்டர் கூட நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சொன்னால் மியூசிக்கே இல்லை ப்ரோ இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மியூசிக் இல்லாதது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா பொதுவாக எந்த படமாக இருந்தாலும் மியூசிக் ட்ரிவன் ஃபிலிம்ஸாக தான் இருக்குது இப்போ வர கட்டத்தில். ஆனால் ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து ஒரு மியூசிக் இல்லாமல் எப்படி இது பண் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணி I think we achieve something. So இது எல்லாருமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே thank you.
கண்டுபிடிச்சி என்ன ஆறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோடைய ஒன்லைன் சொல்லலாம்.
Hello everybody, this is Hasini Pavithra. கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வரும், தப்பாக நினச்சிக்காதீங்க. Thank you everybody. இன்றைக்கி எல்லாரும் எங்களை வந்து ப்ளஸ் பண்ண வந்ததுக்கு thank you so much. Trailer பார்த்துருப்பீங்க, this is very different. எவ்வளோ படம் நம்ம எவ்வளோ ஹாரர் பார்த்துருக்கோம், எவ்வளோ கதை பார்த்துருக்கோம், பழி வாங்குறதை பார்த்துருக்கோம், எவ்வளோ பார்த்துருக்கோம். பட் ஃபவுண்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை உங்களால் பார்க்கவே முடியாது. I was so impressed. இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு வந்திருக்குது பர்டிகுலராக பர்சனலாக என்னோட எயித் மூவி அப்படின்றதுக்கு. என்ன என்ன படம் பண்ணாலும் சரி, ஃப்யூச்சரில் நான் என்ன படம் பண்ணாலும் சரி, this is my favourite. And please யாருமே மொபைலில் பார்க்காதீங்க, தேட்டரில் பாருங்கள். ப்ளீஸ் இந்த படத்தை கண்டிப்பாக போய் தேட்டரில் உங்கள் ஃபேமிலியோட போய் பாருங்கள். பயப்படுற மாதிரி தான் இருக்கும், பட் நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். Thank you so much for here today. And டேரக்டரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி ஆகணும். ஆஃப்டர் this movie கண்டிப்பாக டேரக்டரை வந்து சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் நான் ஆசைப்பட்றேன். Because he's hard worker and this movie will give him a very good credits. Thank you so much. Thank you guys.
இது டிஸ்கஸ் பண்ணும்போது நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சிருந்தேன். Because நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் இருந்தாலும் அஹ் இந்த ஒரு விஷயத்த இமிடியட்டாக இமிடியட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா கேமரா போயிட்டே இருக்கும், ஃபுல்லாக நைட் டே நைட்டில் தான் ஷூட் போயிட்டு இருக்கோம். இமிடியட்டாக இமிடியட்டாக பண்ண சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ஆர்ட் டீமும் நாங்களும் சேர்ந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணோம். அண்ட் கேமரா சூப்பராக பண்ணாங்க. அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் வர அந்த ரியல் கேரக்டர் டைரக்டர் சொன்னதை மூணாவது நாளாக ரியலாக பார்த்தது நான் தான். எனக்கு மூணு நாள் உடம்பு சரியில்லாமல் போய் திருவண்ணாமலை கோயிலில் சுற்றி போட்டு திருப்பி வந்து திருப்பி நான் இந்த மூவியை கண் பண்ணி கொடுத்தேன். ஆனால் யாருக்குமே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. மூவி ஷூட் முடிஞ்ச செவன்டீன்த் டே வந்து நான் சொல்லும்போது காரை நிப்பாட்டி இறங்கி ஓடி அதெல்லாம் ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் என்ன பார்த்தனோ அதை வந்து நான் இந்த படத்தில் கடைசி சீனில் வச்சுருப்பேன் மேக்கப்பில். ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய டேலண்ட் இருக்கிற பீப்புளும் மேக்கப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க வெளியில். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களும் அடுத்தடுத்த பெரிய லெவல் போவாங்க. அண்ட் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த மொத்த க்ரூவுக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you.
மலையில் நடக்கிற ஒரு அஹ், ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நோக்கி ஒரு டீம் போகிறாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத இந்த படத்தோட கதை. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சவுண்ட்ஸ் are very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் நிறைய எல்லா படமும் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான நியூ கமர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரீம் வாரியர்ஸில் இருந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல we are very happy. March seventh படம் தேட்டருக்கு வருது. We are very happy to associate இந்த மாதிரியான நியூ டீம், நியூ தாட்ஸில். அவங்களோட தாட்ஸே வந்து நம்ம ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு ஃபிலிம் எடுப்போம், நியூ ஜானரில் எடுப்போம், அதே மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு விறுவிறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னாவே ஒரு வித்தியாசம் கொண்டு வந்திருப்பாங்க. Not only stills மட்டும் இல்லை, அந்த வார்னிங் சிக்னல்லேருந்து நிறையா இது கொடுத்துருக்காங்க. அதாவது whoever is having motion sickness and pregnant விமனுக்கு காஷனாக இருங்க அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. It's very interesting film. It will be an experience. அதுதான் நான் நம்புகிறேன். உங்களோட சப்போர்ட்ஸ் தொடர்ந்து எங்களுக்கு வேணும். வாய்ப்பளிச்சதுக்கு நன்றி. Thanks for the opportunity once again. Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஸோ பல படங்களுக்கு நான் நிறைய டேரக்டர்ஸ் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். நிறைய படத்தோட ப்ரெஸ் ரிலீஸ்க்கெல்லாம் வந்திருக்கேன். ஸோ அங்கேருந்து பார்த்து கிளாப் தட்டியிருக்கேன். ஸோ இங்கேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ முதல்ல அஹ், எல்லாருக்கும் வணக்கம். மீடியா இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. ஸோ பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு இயக்குனராக இருந்தாலும் சரி, ஸோ மீடியா தான் வந்து முதல்ல அவங்கள கண்டெடுத்து வெளிக்கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய thanks. So first of all தோ மர்மர். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் first found footage horror film. So found footage horror ஃபிலிம்னா first ஒரு என்னென்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ படம் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனி இப்போ ஒரு ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அங்கே ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது அங்கே சிசிடிவி கேமரா தான் முதல்ல தேடுவாங்க. ஸோ அந்த சிசிடிவி கேமராவில் என்ன ஃபுட்டேஜ் இருக்கோ அது வந்து அவங்களுடைய வேர்டிங்ஸில் அது வந்து ஒரு எவிடன்ஸ். ஸோ நம்ம இது படமாக காட்டும் போது அந்த எவிடன்ஸை தான் நம்ம படமாக காட்டுறோம். ஸோ எவ்ரி இப்போ ஒரு ஸ்டோரியாக ஒரு ஒன் லைன் பார்த்தோம்னா நாலு யூடியூபர்ஸ் வந்து they are paranormal YouTubers. அவங்க வந்து ஜவாது மலையில் வந்து ஏழு கன்னிசாமிகளும் மங்கைன்னு ஒரு சூனியக்கார ஆவியும் சுற்றிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சு ஸோ அந்த இடத்துக்கு வந்து லைவாக போயிட்டு ரெக்கார்ட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி போகிறாங்க அவங்களோட யூடியூப் கண்டென்ட்க்கு. ஸோ அங்கே போயிட்டு அங்கே என்ன நடந்துச்சு, அங்கே போயிட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சு அவங்கள தேடி போகும்போது அங்கே உடஞ்ச நிலையில் நிறைய அவங்க யூஸ் பண்ண கேமராக்கள்லாம் கிடைக்குது. அந்த கேமராவில் இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பார்த்தா ஒரு செவன் ஹவர்ஸ் லாங் இருக்குது. அந்த செவன் ஹவர்ஸ் லாங் ஃபுட்டேஜை ஒரு ஆவணப்படமாக, அதாவது ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஆவணப்படமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த படம்ன்ற மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணுறோம். So I think I have given the nice explanation of the found footage. So முதல் முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. ஆக்சுவலி எனக்கே ஷிவர் ஆகுது, <laughs> நான் அது ஆகாதுன்னு நினச்சேன், பட் எனிவே நைஸ். ஸோ இங்கே வந்திருக்கிற குகன் சார் ரொம்ப நன்றி. ஸோ பிரபாகரன் சார் ரொம்ப நல்லா பேசுனீங்க, பேஷண்ட்டாக வந்தீங்க, ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க, <laughs> ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நான் ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கேன் முதல்ல டெக்னீஷியன்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு டிஓபிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு ஷார்ட் வந்து
ஒரு நாள் நீங்கள் உங்களோட உதவி தேவை சார்.
அறிவியல் எப்போவுமே அறிவியல் மட்டும் தனியாக இருந்தால் அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமானுஷ்யங்களும் இருக்குதுன்னு சொல்லும் போது மட்டும்தான் பேசுவாங்க. நம்ம இந்தி திணிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் போராடுறது இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க. ஹிந்தி உள்ளே வரக்கூடாதுன்னு தான் பாதி பேர் போராடுறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அறிவியலையும் நம்பணும், அமானுஷ்யங்களை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்கள் ரொம்ப நம்ப தேவையில்லை. ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன், எனக்கு பேய் நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக. பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்ற ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
கன்னிமார்கள்.
பெண்களை தான் பேயை காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும். பட் ஆனால் எல்லா படம் மாதிரி பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல. இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது, உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாருன்னா நடந்து போனால் எந்த மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேயை நேராக உணர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி பேயை மட்டும் காட்டலை, படத்தில் வந்து இந்த கன்னி சப்த கன்னிகள்னு சொல்கிற அந்த ஏழு கிராம தேவதைகளையும் காட்டியிருக்கேன். ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பாக இருக்கும், அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
டைரக்டர் சார், இங்கே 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 வந்து திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆமாம்
நீங்கள் அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து தான் அந்த கதையை எடுக்கிறீங்களா? கன்னிமார்கள் கதை அங்கே போகணுன்னு சொன்னோன்னே மாமிசம் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்போ அந்த கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்து தானே அந்த ப கதை ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்க, அதாவது வடபழனியிலேருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது.
ம் ஆ
பட் ஆனால் ரெண்டுமே சென்னை தான். ஸோ நான் திருவண்ணாமலையில் ஆரணியில் இருக்கேன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில்.
ஆ
பட் ஜவ்வாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
இல்லை இல்லை அதை பற்றி கதையை தெரிஞ்சு வச்சிருந்து தான் ஸ்கிரிப்ட் எழுதுனீங்களான்னு கேட்குறேன்.
ஆ
வேற ஒன்று
ஆ அது வந்து சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அதுதான்.
ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்ல அதுக்கு.
ஸோ சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு குளத்துக்கு மீன் பிடிக்கலாம் போயிட்டுருப்போம். அங்கே போகும்போது ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க யாரோ. ஸோ அப்போ தான் சொன்னாங்க, அது வந்து கன்னிகள் குளம், அங்கே போனால் வந்து கன்னி அடிச்சிரும், போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே நான் நான் நிறைய வாட்டி போக ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு நிறைய அடியும் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக தாண்டி தாத்தா பாட்டியெல்லாம் சின்ன வயசில் சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க இல்லைங்களா. ஸோ கன்னிகள், இந்த என்ன டிராகுலா சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னது காட்டேரி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு அதை உண்மைக்கு தன்மையாக எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை ட்ரை பண்ணியிருக்கேன்.
சார், படத்தில் மியூசிக் டைரக்டரே இல்லை, அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார்? சவுண்டு எப்படி பண்ணீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ம் கரெக்ட்.
ரைட்டு. இப்போ நீங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜேர்னருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது. அன்டில் அந்த கேரக்டர் வந்து ஏதாவது மியூசிக் ப்ளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும். இப்போ நம்ம படத்தில் தான் பார்க்க முடியும், கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜிஎம் ஓடுறது அதெல்லாம். பட் ஆனால் அங்கே நாங்கள் ரியலில் பார்த்தோன்னா யார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. மோளம் ஒரு பக்கம் காதை கிழிக்கும், உங்கள் காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும். ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியலில் இருக்கும். இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவாக. ஸோ ரியல் லைஃப்பில் எந்த மியூசிக்கும் இல்லை. ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அதுலேயும் நான் மியூசிக் வைக்க முடியாது. அதுதான் இது.
சார், ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா, பச்சை பசேல்னு உள்ள ஏரியா.
ம்
அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பேய் பயம் இப்படிலாம் காமிச்சிங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க, ஆள்கள்லாம் எப்படி போவாங்க? அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்காது.
ஆமாம், திருவண்ணாமலை.
அதுக்கு எதிராக இருக்குங்களா? ஸோ வந்து I think Guna படத்தில் வந்து குணா கேவ்ஸில் வந்து உள்ளே விழுந்து காதல் பண்ணாங்கன்னு நம்ம காட்டலை.
ஆமாம், அது இல்லை, அங்கேருந்து உள்ள
அவங்க உள்ளே விழுந்து எவ்வளோ ஆச்சு, சாரி குணா குணா படம்னு சொல்லிட்டு பாருங்க, மஞ்சுமேல் பாய்ஸில். ஸோ அங்கே போய் காதல் பண்ணுறாங்கன்னு நம்ம காட்டலை, விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம். ஸோ அதை தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலைங்கிறது மாவட்டம்.
ஸோ டூரிசம் வந்து ஆக்சுவலாக அங்கே சுத்தமாகவே இல்லை. அது இதை பார்த்தாச்சு டெவலப் ஆகும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இது வரைக்கும் ஜவ்வாது மலை போயிருக்கீங்களா சார்? போனதில்லை. அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க மேக்ஸிமம்.
படம் ரிலீஸ்க்கு அப்புறம் போவார் சார்.
சார் சார் இங்கே தான் சார், இதான் இங்கே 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 சார்.
ம் சூப்பர் சார். எங்கே ஸோ வந்து
ஏன்னா இதுலேயே நீங்கள் வந்து யூடியூபர்ஸ்லாம் போகிறாங்க, நீங்கள் அதில் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் அதில் போவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் தான் கேப்சர் பண்ணிட்டு போவாங்க. எல்லாமே இதே மாதிரி தான் இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் கேட்டேன்.
ஸோ யூடியூபர்ன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்தில் உள்ளே வருதுன்னா, நீங்கள் எந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் போய் எடுத்தாலும் அது யூடியூபராக இருக்கலாம், இல்லைன்னா சவுண்ட் ரெக்கார்டிங்காக இருக்கலாம். ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும். இந்த ஜேர்னருக்குள்ளே உள்ளே வரணும்னா இந்த வேலை இதை வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா. நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போகிறது இல்லை. ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷ்யங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவன் மட்டும்தான் அங்கே போக முடியும். ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ளே போகிறாங்கன்ற மாதிரி வச்சுருக்கேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் தெரியுமா, டிமாண்டி காலனிலாம் கிளம்புறாங்க. ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது, ஆனால் உண்மைன்னு உங்களை நம்ப வச்சிருவாங்க. ஸோ படமே அப்படி தானே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாஜிக்கலாக எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். வந்திருக்கு, வாங்க பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும்.